السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله الذي وكفى والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله الطاهرين وأصحابه الماجدين أجمعين. ما بعد، فقال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون وما تنفقوا من شيء إن الله به عليم. صدق الله العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم أن رسول الله صلى الله عليه وسلم كان يضحي بكبشين أملحين أقرنين يسمي ويكبر ولقد رأيته يذبح بيده واضعا قدمه على صفاحهما. صدق رسول النبي. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற பேரிறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உரித்தார். இவ்வுலக மக்கள் அனைவருக்கும் வழிகாட்டியாக வந்த அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், அவுலியாக்கள், உலமா மற்றும் இங்கே குழுமி இருக்கின்ற நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வை மற்ற கருணை என்றென்றும் உண்டாகட்டும். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவருக்கும் சலாமை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, துல்ஹஜ் பிறை தென்பட்டு விட்டது. துல்ஹஜ் மாதத்திலே நாம் இப்பொழுது இருக்கிறோம். இந்த துல்ஹஜ் மாதத்திலே முதல் பத்து நாள்கள் இபாதத்துக்குரிய நாட்கள், மிக சிறப்பு வாய்ந்த நாட்கள். வல் ஃபஜ்ர் வலயாலின் அஷ்ர் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லியிருக்கிறான். ஃபஜ்ர் அதிகாலை பொழுதின் மீது சத்தியமாக, வலயாலின் அஷ்ர் பத்து இரவுகள் மீது சத்தியமாக. இந்த பத்து இரவுகள் என்பதற்கு விரிவுரையாளர்கள் நமக்கு விளக்கம் சொல்கின்றார்கள். இந்த துல்ஹஜ் மாதத்தின் முதல் பத்து இரவுகள் என்று விரிவுரையாளர்கள் நமக்கு விளக்கம் சொல்கின்றார்கள். அந்த அடிப்படையில் இந்த முதல் பத்து இரவுகள், அதாவது முதல் பத்து நாட்கள் நமக்கு சிறப்பான நாட்கள், அதாவது அமல் செய்வதற்கு ஏற்ற நாட்கள். இந்த நாட்களிலே அதிகமாக திக்ருகள் செய்வது, துஆக்கள் செய்வது, இபாதத்துகள் செய்வது, அதிலும் குறிப்பாக விருப்பமுள்ளவர்கள் நோன்பு நோற்பது. விருப்பமுள்ளவர்கள் அந்த ஒன்பது நாட்கள், பத்து நாள் நோற்கக்கூடாது. அந்த நோன்பு நாள், அதாவது ஈதுல் அத்ஹா அந்த நாளில நோற்கக்கூடாது.
மீதி உள்ள ஒன்பது நாட்கள்ல நோன்பு நோற்கலாம். அப்ப இவ்வாறு இபாதத்துக்குரிய நாட்களாக இந்த முதல் பத்து நாட்கள் இருக்கின்றன. எனவே அந்த நாட்களை நாம் நல்ல விதமாக பயன்படுத்த வேண்டும். குறிப்பாக ஒன்பதாவது நாள் அரஃபா நாளில் நோன்பு நோற்பது எல்லோருக்கும் அது பொதுவான சுன்னத், எல்லோரும் அதை பின்பற்றுகின்றார்கள். நாமும் வந்து அரஃபா நாளில் நோன்பு நோற்கிறோம். ஆனால் ஹாஜிகள் நோன்பு நோற்கக்கூடாது என்று சொன்னால் அவங்க பல்வேறு இடங்களுக்கு சென்று இபாதத்து செய்யணும். அதனால் அவங்களுக்கு சிரமம், அவங்க நோற்க நோன்பு நோற்கக்கூடாது. மற்றவர்கள் ஹாஜி அல்லாத மற்றவர்கள் எல்லாம் நோன்பு அரஃபா நோன்பு நோற்கலாம், நோற்க வேண்டியது சுன்னத்தாக இருக்கிறது. அப்ப அந்த அது குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு செய்தியை சொல்கின்றார்கள். அரஃபா நாளில் நோன்பு நோற்பது முந்தைய பிந்தைய வருடத்தின் பாவங்களை போக்கி விடுகிறது என்று சொல்கின்றார்கள். அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அந்த ஒரு நாள் நோன்பு. அதனால அது வரக்கூடிய அந்த அரஃபா நாளில் நம்ம நோன்பு நோக்கிறோம். அது வந்து வரக்கூடிய ஜும்மாவில் தான் வரும். அதனால அன்றைய நாள் நம்ம நோன்பு நோற்றுக்கொள்ளலாம். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெருங்குடி சோர்களே, இந்த துல் அதாவது துல் ஹஜ் இந்த மாதத்திலே ஹஜ் உடைய மாதம் அப்படிங்கிறது அதுக்கு பேர். துல் ஹஜ்னா ஹஜ் உடைய அப்படின்னு அர்த்தம். அப்ப ஹஜ் உடைய மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. அதனால உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பல்வேறு முஸ்லிம்கள், பல் நாட்டை சார்ந்தவர்கள் எல்லாம் காபத்துல்லாவை நோக்கி செல்கின்றார்கள், ஹஜ் செய்கின்றார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அப்ப அதற்காக இன்று பல லட்சம் முஸ்லிம்கள் ஒரே இடத்திலே குழுமி இருக்கின்றார்கள். அவர்கள் ஹஜ் செய்கின்றார்கள், உம்ரா செய்கின்றார்கள். உம்ரா செய்து முடித்து அந்த குறிப்பிட்ட நாளில் ஹஜ் செய்வாங்க. துல்ஹஜ் எட்டாம் நாளிலிருந்து அது தொடரும். அப்ப அது இபாதத்துக்குரிய நாளாகவும் ஹஜ்ஜுக்குரிய நாளாகவும் இருக்கிறது. எனவே நாமும் அது போன்று ஆசை கொள்ள வேண்டும். ஹஜ்ஜு நான் செய்யணும், நான் உம்ரா செய்யணும், அல்லாஹ்வுடைய வீட்டை நான் நேரடியாக கண்ணால காண வேண்டும் அப்படிங்கிற அந்த நிய்யத்து யாருடைய உள்ளத்திலெல்லாம் இருக்கிறதோ அவர்களெல்லாம் நிச்சயமா போவாங்க. அதுக்கு அல்லாஹ் தஆலா ஏற்பாடு செய்வோம். நமக்கு இருக்க வேண்டியது பக்கா நிய்யத், முழுமையான நிய்யத். எந்த அளவுக்கு நிய்யத் இருக்கிறதோ அந்த அளவுக்கு அது நிறைவேறும். எத்தனை பேர் வந்து வறுமையில் இருக்கக்கூடியவங்க, ரொம்ப ஏழ்மையான நிலையில் இருக்கக்கூடியவங்க, ஆனா ஹஜ்ஜுக்கு போகணும்னு நினைச்சாங்க. அதனால அல்லாஹ் தஆலா அவங்களை எப்படியோ கூட்டிட்டு போயிட்டான். இது மாதிரி இதுக்கு வந்து காசு பணம் அப்படிங்கிறது ரெண்டாம் பட்சம். ஆனா நிய்யத்து தான் மிக முக்கியமானது. எனவே ஒவ்வொருவரும் நிய்யத்து வைக்க வேண்டும். நான் ஹஜ்ஜுக்கு போகணும், நான் உம்ரா செய்யணும் அப்படின்னு சொல்லி நிய்யத்து வைக்க வேண்டும். கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரிய சோழர்களே, இப்படி வழிபாடுகள் நிறைந்த மாதமாக இந்த துல் ஹஜ் மாதம் இருக்கிறது. அப்ப இந்த துல் ஹஜ் மாதத்துல நம்ம பல்வேறு அமல்களை செய்யறோம். ஹஜ்ஜுக்கு போனவங்கெல்லாம் ஹஜ்ஜு செய்வாங்க. அதுக்கு பிறகு அரஃபா ஹஜ்ஜு ஹாஜிகள் அல்லாதவங்க அரஃபா நோற்பாங்க. இப்படி இபாதத்திலே கழியும். அப்படி வரும்போது துல்ஹஜ் பத்தாவது நாள், அன்றைய நாள்ல தான் மினாவுல எல்லோரும் அங்கே குர்பானி கொடுப்பார். குர்பானி கொடுக்கக்கூடிய நாள் குர்பானி கொடுப்பார். அப்போ அது வந்து ஹாஜிகளுக்கு மட்டுமல்ல, எல்லா மக்களுக்கும் யாரெல்லாம் வசதி வாய்ப்புகளை பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் அனைவரும் இந்த உதுஹியா என்ற குர்பானி, தியாக திருநாளில் குர்பானி கொடுப்பது கடமை. அப்ப இது யார் மீது கடமை, யார் செய்ய வேண்டும் அப்படின்னா, இது வந்து சுன்னத்து முஅக்கதா. இந்த குர்பானி கொடுப்பது சுன்னத்து முஅக்கதா. அப்ப இதை வசதி வாய்ப்பு உள்ளவர்கள் அனைவரும் கொடுக்க வேண்டும். வசதி வாய்ப்பு அனைவருமே அதை கொடுக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா இதை தக்குவா, இரையச்சம் உடையவர்களிடமிருந்து தான் ஏற்றுக்கொள்வான். இன்னமா யதகப்பலுல்லாஹு யதகப்பலுல்லாஹு மினல் முத்தகீன் என்று அந்த ஆதமுடைய மகன் ஹாபீல் சொன்னதாக அல்லாஹ் தஆலா பதிவு செய்திருக்கிறார். அப்ப இந்த குர்பானி குறித்து ஒரு செய்தியை அல்லாஹ் தஆலா பதிவு செய்கின்றார். இது இன்று நேற்று வந்ததல்ல. அது ஆரம்ப காலத்துல குர்பானி வேறு விதமாக இருந்தது. அதுல எதை கொடுத்தாலும் அல்லாஹ்வுடைய பாதையில அல்லாஹ்வுக்காக எதை கொடுத்தாலும் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்ளும் முகமாக வைத்திருந்தான் ஆரம்ப கட்டம். அதாவது யார் யாரு யார் யாரிடம் என்னென்ன இருக்கிறதோ அதை அல்லாஹ்வுக்காக குர்பானி கொடுத்தார். ஒரு விவசாயியாக இருந்தால் அவர் தன்னுடைய நெல் மூட்டைகளை, நெல் கதிர்களை அல்லாஹ்வுக்கு முன்னால் வைக்கிறது. ஒரு மைதானத்தில் வைப்பாங்க. அது மேலிருந்து ஒரு தீ வந்து அதை எரிச்சிட்டு போயிடும். அப்படி எரிச்சுட்டா அது ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு அர்த்தம். அப்ப அது மாதிரி ஒரு ஆடு, ஒரு விவ ஒரு கால்நடை மேய்ப்பாளர் அப்படின்னு சொன்னா அவர் வந்து ஆடோ அல்லது மாடு இதை கொடுப்பார். இது மாதிரி ஒரு பிரச்சனை ஏற்பட்ட நேரத்துல காபில் ஹாபில் இருவரையும் அல்லாஹ் தஆலா குர்பானி சொன்ன கொடுப்பதற்கு கட்டளையிட்டான். அதுல ரெண்டு பேருமே தம்முடைய குர்பானியை அல்லாஹ்வுக்கு முன்னால சமர்ப்பிச்சாங்க. அப்ப அந்த நெல் கதிர்களை ஒருவர் வைக்கின்றார், இன்னொருவர் ஆட்டை வைக்கின்றார். அதிலே அல்லாஹ் தஆலா ஹாபில் என்பவருடைய அந்த குர்பானியை ஏற்றுக்கொண்டார். அப்ப இவருக்கு கோபம் வந்துச்சு, காபில் என்னுடைய குர்பானி ஏற்றுக்கொள்ளப்படலையே, நான் உன்னை கொன்றுடுவேன் அப்படின்னு சொல்லி அங்கே மிரட்டுகிறார். சரி பரவாயில்ல, நீ வந்து என்னை கொன்றாலும் பரவாயில்ல, இன்னமா யதகப்பலுல்லாஹு மினல் முத்தகீன், அல்லாஹ் தஆலா இறையச்சமுடையவர்களிடமிருந்துதான் குர்பானியை ஏற்றுக்கொள்வான் அப்படின்னு சொல்லி அவர் பதில் சொல்லிவிடுகிறார். அப்ப இங்க நம்ம கவனிக்க வேண்டியது, நாம் ஆடு கொடுக்கிறோம், ஆடு கொடுக்கிறோம், குர்பானி கொடுக்கிறோம், அதை நம்ம வந்து உளப்பூர்வமாக கொடுக்க வேண்டும். இதை நான் அல்லாஹ்வுக்காக கொடுக்கிறேன், மற்றவர்கள் மெச்ச வேண்டும் என்றோ பாராட்ட வேண்டும் என்றோ நான் இதை கொடுக்கவில்லை, அல்லாஹ் இதை என்னிடமிருந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக கொடுக்கிறேன் அப்படிங்கிற அந்த உளப்பூர்வமான நியத் அதோடு நாம் செய்கின்ற போது அல்லாஹ் தஆலா அதை ஏற்றுக்கொள்வான். லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன்.
நீங்கள் நேசிக்கக்கூடியதை அல்லாஹ்வுடைய வழியிலே செலவு செய்யாமல் நீங்கள் நன்மையை பெற்றுக்கொள்ள முடியாது. நமக்கு எது நேசமா இருக்கு? ரொம்ப நேசமா எது இருக்கு? காசு பணம். பணத்தின் மேலதான் நமக்கு நேசம் அதிகம். அப்ப அந்த பணத்தை செலவு செய்து ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய், பதினாறாயிரம், பதினெட்டாயிரம் செலவு செய்து ஒரு ஆட்டை வாங்கி அல்லாஹ்வுக்காக நம்ம குர்பானி கொடுக்கிறோம். நாமும் சாப்பிட்டு நம்முடைய உறவினர்கள், ஏழைகள் எல்லோருக்கும் கொடுக்கிறோம். இதுதான் வந்து குர்பானி. அப்ப இதை நாம் உளப்பூர்வமாக செய்கின்ற போது நம்முடைய அந்த வருவாயிலே, காசு பணத்திலே அல்லாஹ் தஆலா பரக்கத் செய்வார். அடுத்தடுத்த வருடமும் அவர் கொடுத்து கொண்டே இருக்கிறார். எப்படி கொடுக்கிறார்? அல்லாஹ் பரக்கத் செய்கிறார். இந்த தடவை ஒரு ஆட்டை கொடுத்தார், அடுத்த தடவையும் ஒரு ஆடு கொடுக்கிறார். அடுத்து செல்வம் வந்துவிட்டால் இன்னொரு ஆடு சேர்த்து கொடுக்கலாமே, ஏழைகள் பயன்பெறுவார்களே என்ற அடிப்படையில் ஒரு ரெண்டு ஆடாக சேர்த்து கொடுக்கிறார். இப்படி கொடுக்கின்ற போது அல்லாஹ் அவருக்கு பரக்கத் செய்வார். எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, இந்த குர்பானி என்பது இந்த மாதத்துல மிக முக்கியமானது. அதாவது பத்தாவது நாள் ஈதுல் அத்ஹா என்ற நாளிலே மிக முக்கியமானது. அப்ப குர்பானி என்பது ஒரு ஆரம்ப காலத்துல இருந்துச்சு. ஆனா அது ஒரு வரைமுறைக்கு வந்தது. ஆடு, அதாவது உயிரினங்களை தான் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு வரைமுறைக்கு வந்தது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலம். அவங்களுடைய காலத்துல தான் அந்த ஆடு, மாடு, ஒட்டகம் இதெல்லாம் குர்பானி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வரைமுறையை அல்லாஹ் ஏற்படுத்தினார். இப்ப அந்த அடிப்படையில இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு சோதனையை ஏற்படுத்தும் விதமாக அவங்களுக்கு ஒரு சோதனை ஏற்படுத்தினார். நீண்ட காலம் கழித்து பிறந்த குழந்தை தான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். நீண்ட காலமா குழந்தையே இல்லை இவங்களுக்கு. அதுக்கு பிறகுதான் இ-, இ-, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பிறந்தாங்க. அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஹாஜிரா அலைஹிஸ்ஸலாம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ரெண்டு பேருக்கும் பிறந்த குழந்தை தான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். வளர்ந்து வருகின்ற அந்த வளர் பருவத்தில் ஒரு பதினா பதிமூணு பதினாலு வயசு அந்த நேரத்துல அல்லாஹ் தஆலா ஒரு கனவை காட்டுகிறார். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு கனவை காட்டுகிறார். அந்த கனவில் அவர் தம்முடைய பிள்ளையை அறுத்து பலியிடுவதாக அங்கே கனவு காண்கின்றார். அப்ப ஒரு நாள் அல்ல, ரெண்டு நாள் அல்ல, மூன்று நாள் இவ்வாறு தொடர்ந்து கனவை காண்கிறார். அப்ப இந்த கனவை நாம் செயல்படுத்தி ஆக வேண்டும் என்று அவர் முடிவு செய்கின்றார். அந்த அடிப்படையில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முடிவு செய்த பிறகு தம்முடைய பிள்ளையிடம், இஸ்மாயில் அவர்களிடம் கேட்கின்றார், நான் இது மாதிரி ஒரு கனவு கண்டேன், உங்களுடைய கருத்து என்ன, உன்னுடைய கருத்து என்ன? அன்னி அது பகக்க பங்குர் மாதா தரம் இன் யா புனைய இன்னி அரா ஃபில் மனாமி அன்னி அதுபஹக ஃபன்துர் மாதா தரா. என் அருமை மகனே, நான் கனவில் இது மாதிரி கண்டேன், உன்னை அறுத்து பலியிடுவதாக கண்டேன், உன்னுடைய கருத்து என்ன என்று கேட்டபோது அவர் சொன்னார், பால் யா அபத்தி இஃபல் மா துஅமர், என்னுடைய தந்தையே, நீங்கள் எதை காட்டப்பட்டீர்களோ, எந்த கனவு உங்களுடைய உங்களுக்கு காட்டப்பட்டதோ அதை நீங்கள் செயல்படுத்தி அதை நீங்கள் செயல்படுத்துங்கள். சதஜிதுனி இன்ஷா அல்லாஹு மினஸ் சாபிரீன், அல்லாஹ் நாடினால் என்னை பொறுமையாளர்களுள் ஒருவராக நீங்கள் காண்பீர்கள். அதாவது நான் பொறுமையோடு இருப்பேன், நீங்க என்னை அறுத்து பலியிடுங்கள் என்று அந்த பிள்ளை சொல்கின்றார், மகன் சொல்கின்றார். அப்படி என்றால் அந்த தந்தையும் அந்த மகனும் எந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய கட்டளைகளை கட்டளையை நிறைவேற்றுவதிலே முனைப்போடு இருந்தார்கள் என்பதை தான் நாம் பார்க்கிறோம். எந்த அளவுக்கு ஆர்வத்தோடும் முனைப்போடும் இருந்தார்கள். அப்ப அதைத்தான் நாம் பார்க்க வேண்டும். ஆக அவரை அறுத்து பலியிடுகின்ற அந்த நேரத்தில், அறுக்கிறதுக்காக கத்தியெல்லாம் வச்சுட்டாரு, அறுக்க போறாங்க. அந்த நேரத்துல தான் அல்லாஹ் தஆலா சொர்க்கத்திலிருந்து ஒரு ஆட்டை அனுப்பி அவருக்கு பதிலாக இந்த ஆட்டை நீங்கள் அறுத்து பலியிடுங்கள், நீங்கள் உங்களுடைய சோதனையில் வெற்றி பெற்று விட்டீர்கள் என்று அல்லாஹ் தஆலா அறிவிக்கின்றான். அப்ப இதைத்தான் அல்லாஹ் தஆலா இந்த பின்னோர்களுக்கு, பின்னால் வரக்கூடியவர்களுக்கு ஒரு சுன்னத்தாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். தரக்னா அலைஹி ஃபில் ஆகிரீன், இதையே நாம் பின்னால் வரக்கூடியவர்களுக்கு சுன்னத்தாக ஆக்கினோம் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப அந்த அடிப்படையில் தான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த முதன் முதலாக அறுத்து குர்பானி கொடுத்த அந்த ஆட்டை போலவே நாமும் இன்று இன்று வரை அது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. தொடர்ந்து அந்த குர்பானியை நாம் செய்து வருகிறோம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு ஆடுகளை கொம்பு நிறைந்த, அதாவது கொம்பு பெருசாக உள்ள நல்ல இரண்டு திடகாத்திரமான ஆட்டை அறுத்து பலியிட்டார்கள் அப்படிங்கிற செய்தி இப்னு மாஜா என்ற நூலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது ஒன்றுக்கு மேலாக குர்பானி கொடுக்கலாம் என்பதற்காக இந்த செய்தி நமக்கு ஆதாரமாக இருக்கிறது. ஒருவர் ஒன்றுதான் கொடுக்க வேண்டும் என்றல்ல, ஒன்றுக்கு மேற்பட்டதையும் கொடுக்கலாம், தாராளமாக கொடுக்கலாம். அப்ப இந்த குர்பானி என்பது சுன்னத்து முஅக்கதா என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில ஸோ இதுல பெரும்பாலான ஆலிம்கள் அறிஞர்கள் சொல்லக்கூடிய செய்தி அதுதான் சுன்னத்து முஅக்கதா. இது வந்து சுன்னத்து முஅக்கதா. இதே கருத்தை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற குலஃபாய் ராஷிதீன்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். இதே கருத்திலே தான் பல்வேறு அறிஞர்கள் நமக்கு சொல்கின்றார்கள். ஆக இது வந்து எல்லோர் மீதும் கடமையாக இருக்கின்றது. அதாவது யாருக்கெல்லாம் வசதி வாய்ப்பு இருக்கிறதோ, அந்த குர்பானியை கொடுக்க முடியும் என்ற வசதி வாய்ப்பு இருக்கிறதோ அவர் ஒவ்வொருவரும் அந்த குர்பானியை நிறைவேற்ற வேண்டும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெருமக்களே, சகோதரர்களே, நாம் இந்த குர்பானியிலே நாம் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல இந்த குர்பானி குறித்து சஹாபாக்கள் கேட்கின்றார்கள். இது மாதிரி குர்பானி கொடுக்கின்றோமே, இது என்ன, குர்பானி என்றால் என்ன அப்படின்னு சொல்லி சஹாபாக்கள், யா ரசூலல்லாஹ், மா ஹாதிஹி அல்லாஹ், இந்த உலுஹியான்னா என்ன, எதுக்கு இப்படி பேர் வச்சு பேர் வச்சிருக்கிறீங்க, இது எப்படி என்பது குறித்து விளக்கம் கேட்கின்றார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், சுன்னத்து அபீக்கும் இப்ராஹிம், உங்களுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சுன்னத், அவருடைய வழிமுறை தான் இது. அப்ப அவங்களுக்கு தான் முதல் முதலாக அல்லாஹ் கனவுல காட்டுனா, கனவுல காட்டி பிள்ளையை அறுப்பதற்காக அந்த கனவை காட்டினா, அதுக்கு பிறகு அதுக்கு பதிலாக ஒரு ஆட்டை கொடுத்து அறுக்க சொன்னான். அப்ப அவங்களிடமிருந்து தான் இந்த வழிமுறை உண்டாகிறது, தொடங்குகிறது. அப்ப அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சுன்னத்து அபீக்கும் இப்ராஹிம், உங்களுடைய தந்தை இப்ராஹிமுடைய சுன்னத். அப்ப கேட்கிறாங்க, ஃபமா லனா ஃபீஹா யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ் தூதரே, அதுல எங்களுக்கு என்ன, எங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்கிறாங்க. கால பிகுல்லி ஷஅரத்தின் ஹஸனத், நீங்கள் ஆடு அறுக்கிறீங்க அல்லது மாட்டை அறுக்கிறீங்க, ஒட்டகத்தை அறுக்கிறீங்க, எது அறுத்தாலும் சரி, அதுல ஒவ்வொரு ரோமத்திற்கும் நன்மை உண்டு என்று சொல்கிறார். ஒவ்வொரு ரோமத்திற்கும் நன்மை. இதை சொன்ன உடனே சஹாபாக்களுக்கு ஒரு ஆச்சரியம். அப்படின்னு சொன்னா, இந்த செம்மறி ஆடு இருக்குது, அது மொசு மொசுன்னு நிறைய முடிகள் இருக்கும், ரோமங்கள் அதிகமா இருக்கும் அடர்த்தியா. அப்ப அந்த செம்மறி ஆட்டை ஒருத்தர் கொடுக்குறாரு அப்படின்னு சொன்னா அந்த அதுல உள்ள ஒவ்வொரு ரோமத்துக்கும் பகரமா நன்மை கிடைக்குமா? பசூஃபு யா ரசூலல்லாஹ், அது யா ரசூலல்லாஹ் அந்த செம்மறி ஆடு அப்படின்னு கேட்டாங்க. அப்போது சொன்னாங்க, பிகுல்லி ஷஅரத்தின் மின சூஃபி ஹசனா, செம்மறி ஆடு, செம்மறி ஆட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு ரோமத்துக்கும் பகரமாக உங்களுக்கு நன்மை உண்டு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். செம்மறி ஆட்டுல தான் நிறைய ரோமங்கள் இருக்கும். அந்த ரோமங்களை எடுத்து தான் அவங்க கம்பளி போர்வையெல்லாம் செய்யறாங்க, நமக்கு தெரியும். அந்த அளவுக்கு முடி ரோமங்கள் அதிகமா இருக்கும். அந்த அந்த அளவுக்கு ரோமங்கள் இருந்தாலும் அந்த ஒவ்வொரு ரோமத்துக்கும் நமக்கு நன்மை உண்டு. அவ்வளவு நன்மைகளை அல்லாஹ் தஆலா தருகிறார். எனவே இந்த நன்மையை நாம் தவற விட்டு விடக்கூடாது. இயன்ற அளவுக்கு நாம் ஒவ்வொருவரும் குர்பானி கொடுக்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெருமைகளே, ஒரு குடும்பம், ஒரு குடும்பம்னா எத்தனை பேரு? ஒரு கணவன் மனைவி, அதுக்கப்புறம் அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க, ரெண்டு பிள்ளைங்க பிறந்திருக்காங்க. இப்படி நாலு பேர்னு வச்சுக்கோம். இந்த நாலு பேர் சேர்ந்து தான் ஒரு குடும்பம். இன்னைக்கு சின்ன குடும்பம்னா அப்படிதான் இருக்கும். அப்ப பெரும்பாலான குடும்பங்கள் இப்படிதான், நாலு பேர் அல்லது அதையும் தாண்டினாதான் அஞ்சு பேர், மூணு குழந்தை சொல்லுது. அப்ப இது மாதிரி ஒரு குடும்பம் இருக்குன்னு சொன்னா இந்த குடும்பத்துக்கு ஒரு ஆடு போதுமா அப்படின்னு சொன்னா ஒரு ஆடு போதும். இந்த ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஆடு போதும். இப்ப பசங்கள்லாம் பெருசா வளர்ந்து பசங்களும் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த குடும்பத்துல பசங்களும் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே தந்தை மட்டும் சம்பாதிச்சுட்டு இருந்தார், இப்ப பசங்களும் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுடைய ரெண்டு பசங்களும் சம்பாதிச்சு அவங்கவுங்க சேவிங் பண்றாங்க. அப்ப இப்ப வந்து என்ன ஆகும்னா, மூணு பேருக்கும் கடமையாகும். யாரெல்லாம் சம்பாதிக்க தொடங்குறாங்களோ, சம்பாதிச்சு சேர்த்து வச்சிருக்காங்களோ அவங்களுக்கும் கடமை. அப்போ ஒரே குடும்பத்துல மூணு மூணு தாராளமா இருக்கும். ஏன்னு சொன்னா ஒவ்வொருத்தரும் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டார், ஒவ்வொருத்தரும் சேமிக்க ஆரம்பிச்சிட்டார். அப்ப ஒவ்வொருவர் மீதும் கடமை ஆகின்றது. எனவே அந்த ஜகாத் அளவுக்கு, ஜகாத்துடைய நிசாப் அளவுக்கு யாருக்கெல்லாம் பொருளாதாரம் இருக்கிறதோ அவர் இந்த குர்பானியை கொடுக்க வேண்டும் என்று அறிஞர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார். ஆக கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெருமைகளே, அதாவது சம்பாதிக்காத குடும்பம் ஒருத்தர் மட்டும்தான் சம்பாதிக்கிறார் அப்படின்னு சொன்னா அந்த குடும்பத்துக்கு எல்லாருக்கும் சேர்த்து ஒண்ணு போதும். ஆனா எல்லாருமே தனித்தனியா சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவங்க வீட்டுல ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக கொடுக்க வேண்டும். இதுதான் இஸ்லாமிய ஷரியத்து நமக்கு சொல்லி காட்டுகிறது. கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெருமைகளே, இதற்கு சான்றாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு செய்தியை நம்ம எடுத்துக்கலாம். மன் கான லஹு ஸஅத்தும் வலம் யுதஹி ஃபலா யக்ரபன்ன முஸல்லானா. யாருக்கு வசதி வாய்ப்பு இருந்து அவர் குர்பானி கொடுக்கவில்லையோ, அதாவது குர்பானி கொடுக்கணுங்கிற நியத்து இல்லையோ, அவர் நம்முடைய முஸல்லாவை நெருங்க வேண்டாம் என்று சொல்கிறார். அதாவது வசதி வாய்ப்பு இருக்குது, குர்பான் ஆடு வாங்கி ரெடியா வச்சிருக்கிறார் அப்படின்னா அவர் வந்து தொழுக வரணும். ஆடு வாங்கி ரெடியா வைக்கல அப்படின்னு சொன்னா அவரு நம்முடைய முசல்லாவை நெருங்க வேண்டும். அதாவது தொழுகைக்கு முன்னாலே கொடுத்துடக்கூடாது. தொழுகைக்கு யார் வந்து வசதி வாய்ப்பு இருந்தும் குர்பானி கொடுக்கலையோ அவர் தொழுகை வர வேண்டாம்னு சொல்லிட்டாங்க, அதனால குர்பானி கொடுத்துட்டு தொழுகை வந்துடலாம் அப்படின்னு கிடையாது. அது வந்து தொழுது முடித்த பிறகுதான் குர்பானி கொடுக்கணும். அப்ப அந்த நிய்யத்து யாருக்கு இல்லையோ அவர் நம்முடைய முசல்லாவை நெருங்க வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். ஆக இந்த ஹதீஸின் அடிப்படையில் யாருக்கெல்லாம் தனித்தனி வாய்ப்பு இருக்கிறதோ, தனித்தனியாக சம்பாதிக்கின்றார்களோ அவர்கள் ஒவ்வொருவருமே கொடுக்க வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான செய்தி. கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெருமைகளே, இன்று நாம் இந்த குர்பானியை கூட்டு குர்பானியாக கொடுப்பதிலே நிறைய பேர் ஆர்வம் செலுத்துறாங்க. அவங்கெல்லாம் யாரு அப்படின்னு சொன்னா, தனித்தனியாக ஆடு ஒண்ணு என்ன, ரெண்டு என்ன, மூணு கூட வாங்க முடியும். ஆனா அவங்க கூட்டு குர்பானில போய் சேர்றாங்க. காரணம் என்னன்னு கேட்டா, எங்களால தனியா அறுத்து அதை வந்து எல்லாருக்கும் பங்கு வச்சு கொடுக்க முடியாது, ரொம்ப சிரமமா இருக்குது. அதனால கூட்டு குர்பானில சேர்ந்துட்டா அவங்களே எல்லாத்தையும் பார்த்துக்குவாங்க, நமக்கு கறியை மட்டும் ஒரு மூணு கிலோ நாலு கிலோ கொடுத்துருவாங்க, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி இதுல தம்முடைய தமக்கு எந்தவித சங்கடமும் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கூட்டு குர்பானில சேர்றாங்க. அப்படி செய்யக்கூடாது. இப்ப ஹஜ்ஜு எடுத்துக்கங்க, அதுவும் ரொம்ப சிரமமான ஒரு வணக்கம் தான். அதனால பைசாவை ஒரு பத்து லட்சத்தை கொடுத்து நீ போய் ஹஜ்ஜு செஞ்சிருப்பா, நான் வந்து வீட்டிலே இருந்துக்கிறேன் அமைதியா அப்படின்னு சொல்ல முடியுமா? அது மாதிரி செய்யக்கூடாது. ஒவ்வொரு இபாதத்துக்கும் ஒரு சிரமம் இருக்கு. தொழுக வர்றது கூட சிரமம் தான். வந்து தூக்கத்திலேருந்து எழுந்து ஒது செஞ்சு ஃபஜ்ருக்கு ஒருத்தர் வர்றாருன்னா எவ்வளவு சிரமம்.
எல்லாத்துலேயும் இபாதத்து அப்படிங்கிறது ஒரு சிரமம் இருக்குது. அந்த சிரமத்தை தாங்குவதற்கு தான் அல்லாஹ் நமக்கு நன்மையை தருகிறான். அப்ப இந்த குர்பானி கொடுக்க முடியும் அப்படிங்கிறவங்க சில பேர் என்ன காரணம் சொல்லுவாங்க, இல்லைங்க எங்களுக்கு வசதி வாய்ப்பெல்லாம் இருக்குது, ஆனா அறுக்கிறதுக்கு இங்க வசதி வாய்ப்பு இல்லை, இங்கெல்லாம் அறுக்க முடியாது, இது வந்து அப்பார்ட்மெண்ட், நிறைய பேர் இருக்கிறாங்க, முஸ்லீம் அல்லாதவங்க பக்கத்துல இருக்கிறாங்க, இவங்களுக்கு முன்னால எல்லாம் இங்க ஆடெல்லாம் அறுக்க முடியாது. அப்ப இது மாதிரி உள்ள மக்களுக்கு தான் பள்ளிவாசல்ல இடம் ஒதுக்கி இருக்கிறாங்க. நீங்க வந்து உங்க ஆட்டை வாங்கி பள்ளிவாசல்ல விட்டுருங்க, அறுக்கக்கூடிய நேரத்துல இங்கேயே அறுத்துக்கலாம். இது மாதிரி பல இடங்கள்ல ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. அப்ப அது மாதிரி அப்பார்ட்மெண்ட்ல உள்ளவங்க, வாடகை வீட்டுல உள்ளவங்க, அவங்கெல்லாம் வந்து தம்மால் வீட்டுல வச்சு அறுக்க முடியும்னு சொன்னா இங்க பள்ளிவாசல்ல வச்சு அறுத்து கொள்ளலாம். ஆக குர்பானியை கொடுக்கணுங்கிற நியத்து இருந்தால் நிச்சயமாக நம்ம கொடுக்க முடியும். இப்ப கூட்டு குர்பானி யாருக்கு அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு வசதி வாய்ப்பு இல்லை, இருந்தாலும் நம்ம வந்து கூட்டா சேர்ந்து குர்பானி கொடுத்துடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு தான் ரொம்ப கம்மியான சம்பாத்தியம், கம்மியான சம்பாத்தியத்தில் இருக்கிறாங்க, சிரமத்தில் இருக்கிறாங்க, மிக குறைந்த வருவாய் தான் வருது. அதுல ஏதோ கொஞ்சம் சேமிச்சு ஒரு நாலாயிரம் ரூபாய் எடுத்து வச்சுட்டாங்க, அதுல இருந்து ஒரு கூட்டு குர்பானி கொடுத்துடலாம்னு நினைக்கிறாருன்னா அவர் தாராளமா செய்யலாம். ஆனா அதுல என்ன செய்யணும், ஏழு பேர் ஒன்றாக சேர்ந்து, ஏழு பேர் ஒன்றாக சேர்ந்து ஒரு மாட்டை வாங்கி அவங்க ஏழு பேரும் எப்படி செய்யணும் அப்படின்னு சொன்னா கூட்டு குர்பானுடைய விளக்கம் வருகிறது. ரசூல்லா சொல்றாங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு காலை பிடிச்சுக்கிறாங்க. நாலு கால் இருக்குது மாட்டு, நாலு காலையும் நாலு பேர் பிடிச்சுக்கணும். ரெண்டு கொம்பு இருக்குது, ரெண்டு பேரும் அதை பிடிச்சுக்கணும். ஆறு ஒருத்தர் அறுக்கணும். ஆக இந்த ஏழு பேரும் சேர்ந்து தான் ஒரு குர்பானி, கூட்டு குர்பானி. இப்படி எங்கேயாவது நடக்குதா? கிடையாது. அப்ப கூட்டு குர்பானிங்கிறது இபாதத்தை சரியான முறையில செய்யணும். அந்த ஏழு பேர் அங்க போய் நிக்கணும். நின்று என்னுடைய எங்களுடைய மாடு இதுதான், அது அறுக்கப்படுது அப்படிங்கிறத நேரா பார்க்கணும். அவங்களே முடிஞ்சாங்க அந்த ஏழு பேர்ல ஒருத்தர் அறுக்கணும். இப்படியெல்லாம் செஞ்சாதான் அதுதான் கூட்டு குர்பானி. இவங்க வீட்டுல இருந்துக்குவாங்க, டோக்கன் முறைப்படி யாரோ அவங்க அறுத்து எங்கோ ஒரு கிராமத்துல அறுக்கப்பட்டு இவங்களுக்கு இறைச்சி மட்டும் வந்துடும். இதுதான் கூட்டு குர்பானி, இவங்க செய்யக்கூடிய கூட்டு குர்பானி. அப்ப நாங்க வந்து எந்தவித சிரமமும் பட மாட்டோம், எங்களுக்கு நன்மை கிடைச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆக இது மாதிரி செய்யக்கூடாது, இது மாதிரி செய்யக்கூடாது. இன்னும் ஒரு கூட்டு குர்பானி வந்துருக்குது இப்ப புதிய முறை. நாங்க வந்து அஸ்ஸாம்ல குர்பானி கொடுத்துறோம், உங்க ஆட்டுக்குரிய காசை கொடுத்துருங்க. நாங்க வந்து அங்க ஏழைகள்லாம் நிறைய பேர் இருக்காங்க, அதனால அங்க அறுத்து அங்கேயே நாங்க பகிர்ந்துருவோம், நீங்க காசை மட்டும் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி வாங்குறாங்க. வாங்கிட்டு போய் அங்க எப்படி செய்யறாங்கன்னு யாருக்கு தெரியும்? குர்பானிங்கிறது நம்ம கையால அறுக்கணும், வெறுமனே காசை கொடுக்கறது கிடையாது. குர்பானிங்கிறது நம்ம நேரடியாக அறுக்க வேண்டும், அல்லது அறுக்கிறத பார்க்கணும். எனக்கு அறுக்க தெரியாதுங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நேரா அங்க பார்க்கணும், பக்கத்துல நிற்கணும்.
கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரிய விசாரங்களே, இன்னைக்கு இன்னொரு விதமாக ஏமாற்று வேலையெல்லாம் நடக்குது. அதாவது ஒரு ஏழு ஏழு பேர் சேர்ந்தா எத்தனை பேரும்? பத்து எழுபது பேர் சேர்ந்துட்டாங்க. எத்தனை மாடு அறுக்கணும்? பத்து மாடு. பத்து மாடு அறுக்கணும். ஆனா என்ன செய்யறாங்க? எட்டு மாடு அறுத்துட்டு அதுல உள்ள எல்லாத்தையும் கறியை பங்கு போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ரெண்டு மாட்டு காசை நாங்க வச்சுக்கிறோம், மஸ்ஜிதுக்கு தானே மஸ்ஜிதுக்கு தான் சேர்க்கிறோம், பள்ளி மதரசாவுக்கு தானே இந்த காசு போகுது அப்படின்னு அவங்களே சொல்லிக்கிறாங்க. அவங்களே அவங்களே சமாதானப்படுத்திக்கிறாங்க. மதரசாவுக்கு தாங்க மீதி காசெல்லாம் மதரசாவுக்கு தாங்க. அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. மதரசாவுக்கு அந்த காசை கொடுத்தாங்க, அவங்க வந்து குர்பானிக்காக கொடுத்துருக்காங்க. அப்ப ஏழு எழுபது பேர் சேர்ந்துருக்காங்க சொன்னா அங்க பத்து மாடு அறுக்கப்பட வேண்டும். பத்து பேர் அந்த எழுபது பேருக்கும் அதை பங்கு வச்சு சரியான முறையில கொடுக்கணும். அது இது மாதிரி கூட்டு குர்பானிங்கிறதுல பல்வேறு இன்னைக்கு வந்து வணிகமாக போச்சு, வியாபாரம் மாதிரி ஆகி போச்சு. இபாதத்துங்கிறது அது வந்து ஒரு ஏமாற்று வேலையாக ஆகி போச்சு, காசு சம்பாதிக்கிற வேலையாக போச்சு. எனவே கூட்டு குர்பானியில சேருவதை விட சிலர் சரியான முறையில செய்யறாங்க, சில மதரசாக்கள்லாம் பெரிய பெரிய மதரசாக்கள் அதெல்லாம் நல்ல முறையில செய்யறாங்க, அது மாதிரி இடத்துல கொடுக்கலாம். ஆனா இன்று தனி மனிதர்கள் தனித்தனி நிறுவனங்கள் அப்படின்னு சொல்லி தனித்தனியாக கூட்டு குர்பானி கொடுக்கின்றார்கள். அதெல்லாம் வியாபார நோக்கில செய்யறாங்க. இதுல எல்லாம் வந்து நம்ம கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். கூட்டு குர்பானி கொடுக்கக்கூடியவங்க நேரடியா அதை நின்று பார்க்கணும், நமக்கு அது சரியான முறையில் கொடுக்கப்படுகிறதா என்பதை பார்க்க வேண்டும். எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, இந்த மாதத்திலே மிக முக்கியமான அமலாக இந்த பத்து நாளுடைய அமல்ல குர்பானி என்பதும் இருக்கிறது. எனவே இந்த குர்பானியை நாம் நல்ல விதமாக நிறைவேற்றி அல்லாஹ்வுக்காக மன தூய்மையோடு உடல் தூய்மையோடு நிறைவேற்றி முழுமையான நன்மையை நாம் பெறுவதற்கு அல்லாஹ் தஆலா அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.